புடின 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 சாமியை புடி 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 புடிங்கண்ணே புடிங்கண்ணே புடி புடி அழகு பத்தி வந்து சாமியை புடிங்கண்ணே சாமியை புடிங்கண்ணே.
டேய் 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 அழகா மழைய விட்டுமே இங்கு அடிபர கருப்பசாமி.
ம் ம். ஏ அழகர் மலையை விட்டுமே இன்னைக்கு ஆடி வர கருப்பசாமி.
ஏய் வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சாரு வகையில் எடுத்து,
நல்ல நல்ல குதிரை ஏறி வீச்சாரு வகையில் எடுத்து
வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சாரு வகையில் எடுத்து
வேட்டையாட வராருங்க கோட்டை கருப்பசாமி.
அங்கே கிட்டி முணங்குது கருப்பு தங்க கலசம் மின்னுது.
ஏ அங்கே இடி முழங்குது.
மேல கொண்ட போட்டு கொண்ட கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு கோண கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரமண்ட கொண்ட மேல போட்டு
கொடிய வெட்டை ஆடு எல்லாம் வாராரங்க கருப்பசாமி.
கொடிய வேட்டை ஆடி எங்க வராருங்க கருப்பசாமி.
ஆடி எல்லாம் வராருங்க கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பு தங்க கலசம் மின்னுது. எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவு கொண்ட வண்டான்,
ஏ எல்லைக்கு தான் எல்லையடா எல்லை காவி கொண்ட வேண்டாம்.
எல்லை கிட்டா எல்லையடா எல்லா காவி கொண்ட வேண்டாம்.
எல்லை கிட்டா எல்லையடா எல்லை காவு கொண்ட வண்டான்.
எல்லா கிட்டா எல்லையடா எல்லா காவி கொண்ட வேண்டாம்.
பச்சரத்தம் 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 குடிப்ப வண்டான் இந்த பலிகார கருப்பசாமி.
ம். ஏ வஜரத்தம் குடிப்ப வண்டா இந்த பலிகார கருப்பசாமி.
வச்சரத்தான் குடி
ஏய் வச்சரத்தம் குடிப்ப வண்டா பலிகார கருப்பசாமி,
ஏ வச்சரத்தான் குடிப்ப வேண்டாம் மணிகார கருப்பசாமி.
குட்டி ரத்தம் குடிப்ப வண்டா குலகார கருப்பசாமி.
ஏ குட்டி ரத்தம் குடிப்ப வேண்டாம் குலகார கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பு தங்க கலசம் மின்னுது.
ஏ அங்கே இடி முழங்குது.
தங்க நல்ல பொடியருவா தனிச்சாடு வச்சருவா.
ஏ தங்க நல்ல முடியருவா தனிச்சாடு வீச்சருவா.
தங்க நல்ல பொடியருவா தனிச்சாடு வச்சருவா.
ஏ தங்க நல்ல முடியருவா தனிச்சாடு வீச்சருவா.
வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல பொடியேறுவா எனக்கு விளையாடும் வீச்சருவா.
ஏ வெள்ளி நல்ல முடியருவா.
ஆடு மேயும் அழகு மலை குட்டி மேயும் கொல்லி மலை.
ஆடு மேயும் அழகமலை குட்டி மேயும் முள்ளி மலை.
ஆடு மேயும் அழகு மலை குட்டி மேயும் கொல்லி மலை.
ஆடு மேயும் அழகமலை குட்டி மேயும் முள்ளி மலை.
ஆட்டு ரத்தம் ஆட்டு ரத்தம் ஆட்டு ரத்தம் குடிப்பவன்டா இந்த அழகமலை கருப்பசாமி.
ஆட்டு ரத்தம் குடிப்பவன்டா இவன் அழகமலை கருப்பசாமி.
ஆட்டு ரத்தம் குடிப்பவன்டா அழகமலை கருப்பசாமி.
ஏ ஆட்டு ரத்தம் குடிப்ப வேண்டா அழகர் மலை கருப்பசாமி.
குட்டி ரத்தம் குடிப்பவன்டா கொல்லிமலை கருப்பசாமி.
குட்டி ரத்தம் குடிப்ப வேண்டா கொல்லி மலை கருப்பசாமி.
வந்து வந்து நிற்க மாட்டான் கருப்பு வரம் கொடுக்க தப்ப மாட்டான்.
ஓடோடி வாடா.
ஆடாத வேகளையும் ஆட்டி வச்சு காப்ப வேண்டாம்.
ஏ ஆடாத பேய்களையும்
ஆடாத பேய்களையும் ஆட்டி வச்சு பாப்பவண்ணா.
ஆடாத வேகளையும் ஆட்டி வச்சு காப்ப வேண்டாம்.
ஏ ஆடாத பேய்களையும் ஆட்டி வச்சு பாப்ப வேண்டாம்.
ஆடாத பேய்களையும் ஆட்டி வச்சு பாப்பவண்ணா.
ஓடாத ஓடாத பேய்கள் எல்லாம் கருப்பு ஓட்டி வச்சு காப்ப வேண்டாம்.
ஏ ஓடாத பேய்களையும் கருப்பு ஒட்டி வச்சு பாப்ப வேண்டா.
ஏய் ஆயிரம் குட்டிகளை அழகு குட்டி காவியடா.
ஏ ஆயிரம் குட்டியில அழகு குட்டி கவியடா.
ஆயிரம் குட்டிகளை அழகு குட்டி காவியடா.
ஆயிரம் குட்டியில அழகு குட்டி கவியடா.
குட்டி ரத்தம் குடிப்பா வேண்டாம் இந்த கொல்லிமலை கருப்பசாமி.
ஏ குட்டி ரத்தம் குடிப்ப வேண்டா.
400 குட்டிகளை நடு குட்டி காவியடா.
400 குட்டியில நடு குட்டி காமியடா.
300 குட்டிகளை மட குட்டி காவியடா.
300 குட்டியில முத குட்டி காமியடா.
500 குட்டியவும் கருப்பு அறுத்து குடிப்ப வேண்டா.
ஏ 500 குட்டியவும் கருப்பு அறுத்து குடிப்ப வேண்டா.
ஏய் மலையா மலை அழகா மாமாதூர கல்லழகா.
ஏ மலையா மலை அழகா மாமதுர உண்டு பண்ணி.
மலையா மலை அழகா மாமரங்க உண்டு பண்ணே.
ஏ நிலையாக நிற்கிறாண்டா தெய்வமான கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பு தங்க கால சமின்னுது.
ஏ அங்கே இடி முழங்குது.
அட மதுரை மாநகரம் மதுரை மாநகரம் பொல்லாத கருப்பனுக்கு மாடலையோ தல்லாகுல தல்லாகுலாம்.
அட எனக்கு மதுரை மாநகரம் மதுரை மாநகரம் கருப்பனுக்கு மாடமையோ நல்ல குலம்.
அட தல்லாகுல எல்லாம் விட்டு தல்லாகுல எல்லாம் விட்டு இன்னைக்கு வரேனடா கருப்பசாமி.
அட நான் தல்லாகுளமேட்டை விட்டு தல்லாகுளமேட்டை விட்டு இன்னைக்கு வாரேனடா கருப்பசாமி.
தருடே அட எனக்கு ஆளுயர வீச்சருவா ஆளுயர வீச்சருவா பொல்லாத கருப்பனுக்கு அசையாத புடியருவாம்.
டேய் அட எனக்கு ஆளு இரு விச்சருவா ஆளு இரு விச்சருவாள் கருப்பனுக்கு இன்னைக்கு அசையாத புடியருவான்.
அட எனக்கு கோண அருவா எடுத்து கோண அருவா எடுத்து இன்னைக்கு வாரேனடா கருப்பசாமி.
அட நான் கோண அருவாள் எடுத்தேன் கோண அருவாள் எடுத்தேன் இன்னைக்கு வாரேனடா கருப்பசாமி.
டேய் அட வந்தாலும் நிக்க மாட்டா வந்தாலும் நிக்க மாட்டாய் பொல்லாத கருப்பு வரம் கொடுக்க தப்ப மாட்டாய்.
டேய் அட நான் வந்தாலும் நிக்க மாட்டா கருப்பு வந்தாலும் நிக்க மாட்டான் உனக்கு வரம் கொடுக்க தப்ப மாட்டான்.
அட எனக்கு ஆடுமேயோ அழகமலை ஆடுமேயோ அழகமலை பொல்லாத கருப்பனுக்கு குட்டி மேயோ கொல்லிமலை.
டேய் அட எனக்கு ஆடுமையும் உலகமலை ஆடுமையும் உலகமலை எனக்கு குட்டி மேயோ கொல்லிமலை.
மதுரை நல்ல மாநகரம் ஆடலையோ தல்லாகுலாம்.
ஏ மதுரை நல்ல மாநகர மாநரையோ தல்லாகுலம்.
மதுரை நல்ல மாநகரம் ஆடலையோ தல்லாகுலாம்.
மதுரை நல்ல மாநகர மாநரையோ தல்லாகுலம்.
தல்லாகுலா எல்லாம் விட்டு வாராரங்க கருப்பசாமி.
அல்லா குலம் எல்லாம் விட்டு வாரானையா கருப்பசாமி.
மாலிங்க மல்லலிங்கமே ஐயாவுக்கு கண்டதும் தூரண்டதுங்களே.
ஏ மாலிங்க மல்லலிங்களே ஐயாவுக்கு கண்ட துண்டு இரண்டலிங்களே.
எத்துக்குத்தான் நிலமலையா நேரமெல்லாம் பூசையா.
எனத்துக்கு தகனமலையா நேரமடம் பூசையா
எத்துக்குத்தான் நிலமலையா நேரமெல்லாம் பூசையா.
எனத்துக்கு தானே மலையா நேரமாடாம பூசையா.
அழுயர அழுயர வீச்சருவா எனக்கு 60 அடி குந்தலடா.
அழுயரும் சேருவா எனக்கு 60 அடி குந்தலடா.
காடு மலை கடந்து வராரங்க கருப்பசாமி.
ஏ காடு மலைய விட்டு வராரையா கருப்பசாமி.
காடு மலை கடந்து வராரங்க கருப்பசாமி.
ஏ காடு மலைய விட்டு வராரையா கருப்பசாமி.
அங்கே கிட்டி முழங்குது கருப்பன் அங்கே கால சமின்னுது. கருப்பன் மாறா சாமி கருப்பு மாறா கருமேகம் போல வரா கருப்பசாமி.
ஏ கருப்ப வரா சாமி கருப்ப வரா கார்மேக போல வரா கருப்பசாமி.
முறுக்கு மீசகார கருப்ப மாறா உன் கோபக்கார நடா கருப்பசாமி.
ஏ முறுக்கு மீசக்கார கருப்ப வரா உன் கோபக்கார வரா கருப்பசாமி.
வீச்சரு வகையில் அடுத்து கருப்பு மாறா ரெண்டு மரம் கொடுத்துடவே கருப்பன் மாறாம்.
ஏ முறுக்கு மீசருவா கருப்ப வரா.
டேய் <laughs> டேய் பிறந்தே பிறந்தே மலையாளம் மலையாள நாட்டிலே மலையாள நாட்டிலே பிறந்து அழகமலை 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 காட்டிலே குடிகொண்டு ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் எல்லை காவலாக பாதுகாவலாக வாழ்ந்து வருகின்றேன் வாழ்ந்து வருகின்றேன். அழகமலை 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 18ஆம் அடி அழகமலை 18ஆம் அடி பெரிய கருப்பசாமி ஆகப்பட்டவன். வாழ்ந்து வரும் நேரம் வாழ்ந்து வரும் நேரம் வாழ்ந்து வரும் வேளையிலே ஊர் மக்களும் நாட்டு மக்களும் இந்த உலக மக்களும் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து கருப்பா
ம்.
என் குடும்பத்தில் காத்த கருப்பு, ஏவல் வெள்ளி, அத்து வழி, பத்து வழி, செய்வனை கோளாறு, பேய் பிசாது எவையாக இருந்தாலும் நீங்க வேண்டும், நீங்க வேண்டும், நீங்க வேண்டும் கருப்பா, நீங்க வேண்டும் கருப்பா என்று அவரவர் அவரவர் கையில் என்ற காணிக்கையை என்னுடைய கால் பாதத்தில் கட்டி அனைத்து கஷ்டங்கள், அனைத்து பாவங்கள், அனைத்து நோய் நொடிகளையும் போக்கிக் கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் என்னுடைய ஆலயத்தில் ஆடி வந்து நேர்த்தி கடை வைப்பார்கள். எப்படி எப்படி நேர்த்தி கடை வைப்பார்கள்?
எப்படி?
கருப்பா, என் குடும்பத்தில் திருமணம் ஆகாமல் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு தாலி பாக்கியம் கொடுக்க வேண்டும்.
ம்.
எனது குடும்பத்தில் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும். எனது குடும்பத்தில் தீராத நோய் நொடியினால் பல்லாண்டு காலமாக அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், நோய் நொடி நீங்க வேண்டும். எங்க ஊரில் நல்ல மழை பொழியவில்லை. ஆடு மாடு ஆடு மாடு ஆடு மாடு குடிக்க, ஆடு மாடு குடிக்க கூட தண்ணிடா, ஆடு மாடு குடிக்க கூட தண்ணி இல்லை கருப்பா என்று அழுது புலம்பி என்னுடைய கால் வாதத்தில் நேர்த்தி கடை வைப்பார்கள். நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் இந்த கருப்பசாமிக்காக காவு கொடுப்பார்கள். என்ன காவு? எப்படி காவு கொடுப்பார்கள்? ஆடு மாடு பன்று கோழி எருமக்கடா மச்சமில்லா குட்டி ஒச்சமில்லா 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 கருங்கடா ஒச்சமில்லா ஒச்சமில்லா கருங்கடா போன்ற காவு கொடுத்து இந்த கருப்பண்ண சாமிக்காக முப்பூசையும் செய்து வருவார்கள். அது மட்டுமல்லாமல் என்னுடைய கால் பாதத்தில் பிடிமண் எடுத்து சென்று அவரவர் ஊர் எல்லை கம்மாக்கரை நெல் விளையும் பூமி ஆற்றங்கரை ஓரம் குளுமைக்கரை ஓரமாக என்னுடைய கால் மண்ணை வைத்து பல பேர் வைப்பார்கள், பணிவிட செய்வார்கள், காவு கொடுப்பார்கள். எப்படி எப்படியெல்லாம் பேர் வைத்து பணிவிட செய்கின்றார்கள். ஏய், அண்டி கருப்பு, சண்டி கருப்பு, சாமுண்டி கருப்பு, சப்பானி கருப்பு, சங்கிலி கருப்பு, சந்தன கருப்பு, சாம கருப்பு, ஏம கருப்பு, சுடல கருப்பு, முப்புளி கருப்பு, ஆத்து கருப்பு, தேரடி கருப்பு, பாதாள கருப்பு, தூண்டியா கருப்பு, கம்ப கருப்பு, கனவா கருப்பு, காப்பனத்து கருப்பு, வண்டி கருப்பு, வருஷநாட்டு கருப்பு, மாளியப்பாறை கருப்பு, லந்தக்கோட்டை கருப்பு, சின்ன கருப்பு, அழகுமலை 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 18ஆம் படி, அழகமலை 18ஆம் படி, அழகமலை 18ஆம் படி பெரிய கருப்பசாமி என்று எண்ணற்ற பேர் வைத்து இந்த கருப்பனுக்காக முப்பூசையும் செய்து வருகின்றார்கள்.
ம்.
அது மட்டுமல்லாமல் இலை குலுங்காத நேரம் மூன்றாம் சம வேளையிலே எரிசோறு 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 காவு கொடுத்து வர்றாடே. எரிசோறு காவு கொடுத்து வருகின்றார்கள். அப்படி அவர் கொடுக்கக்கூடிய காவியெல்லாம் ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்களையும் பாதுகாத்து வரும் வேளையிலே இந்த கருப்பன் எப்படி வருவான்?
எப்படி
எப்படி இந்த அகில உலக மக்களும் இந்த கருப்பனுக்காக பணிவிடை செய்து வருகின்றார்கள்? எப்படி எல்லாம் வழிபாடு செய்து வருகின்றார்கள் தெரியுமா?
எப்படி?
ஹலோ ஹலோ கோட்டநல்ல திருமதுரா சாமி திருமதுரா சாமி திருமதுரா கொழுவிருக்க மண்டகமா சாமி மண்டகமா மண்டகமா.
கொட்ட நல்லங்க திருமதிலா சாமி திருமதிலா சாமி திருமதிலா திருமதிலா ஐயா கொழுவிருக்கும் மண்டபமா சாமி மண்டபமா.
ஏய் வெள்ள நல்ல குதிரை ஏறி சாமி குதிரை ஏறி சாமி குதிரை ஏறி விச்சருபா கையில எடுத்து சாமி கையில எடுத்து கையில எடுத்து.
வெள்ள நல்லங்க குதிரை ஏறி சாமி குதிரை ஏறி சாமி குதிரை ஏறி குதிரை ஏறி ஐயா வீச்சருவா கை போடுச்சு சாமி கை போடுச்சு.
கச்ச நல்ல வருந்தி கட்டி கருப்பா வருந்தி கட்டி நானும் வருந்தி கட்டி கருகச்சையா சுங்க விட்டு கருப்பா சுங்க விட்டு.
கச்ச நல்லங்க வரைஞ்சு கட்டி சாமி வரைஞ்சு கட்டி சாமி வரைஞ்சு கட்டி வரைஞ்சு கட்டி ஐயா கருகச்சை சுங்க விட்டா சாமி சுங்க விட்டா.
ஏய் அட நடந்தாலே நடகுழுங்கோ சாமி நடகுழுங்கோ சாமி நடகுழுங்க நாகமணி ஓசையுடு கருப்பா ஓசையிடு.
ஐயா நடந்தாலங்க
ஏ நடகுலுங்கோ சாமி நடகுலுங்கோ சாமி நடகுலுங்கோ.
வாரானடா வாரானடா சாமி வாரானடா கருப்பு வாரானடா வைகதூர பேரழக சாமி பேரழகாம்.
ஏ வாரணடா வாரணடா சாமி வாரணடா சாமி வாரணடா வைகை துறை பேரழகே சாமி பேரழகே.
ஏய் வாராரா கருப்பு வாராரா இடி முழங்க ஆட வாழ்வீச்சு மினுமினுங்க.
ஏ வாழாரா இடி முழங்கு கருப்பே வாழ்வீச்சு கிளுகிழுங்க.
வாராரா இடி முழங்க
ஏய் வந்து வந்து நிக்க மாட்டா வாக்கு சொன்னா தப்ப மாட்டார்.
ஏ வந்து வந்து நிக்க மாட்டார் வரம் கொடுத்தா தப்ப மாட்டார்.
வந்து வந்து நிக்க மாட்டார் வாக்கு சொன்னா தப்ப மாட்டார்.
காடு கடந்து வாராரங்க கருப்பசாமி.
ஏ காடு மலையை விட்டு வாராரையா கருப்பசாமி.
வாராரா கருப்பசாமி, வாராண்டா கருப்பசாமி. தம்பி தம்பி சின்ன கருப்பா, இப்பொழுது உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அண்ணா அண்ணா, எதற்காக அழைத்தீர்கள் அண்ணா?
அழகமலை காற்றிலே அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கண்ணமாபுரி எல்லையிலே காமாசுர அரக்கனாகப்பட்டவன் ஆண்களை அடித்து இளம் பெண்களுடைய கர்ப்ப சுரையாடி கோயில் ஆலயத்தெல்லாம் இடித்து அட்டகாசம் செய்து வருகின்றானா, அநியாயம் செய்து வருகின்றானா.
இருக்கும் பொழுது அரக்கனாகப்பட்டவன்
அண்ணவன் அழிக்க வேண்டும் தம்பி.
அப்படியாகட்டவண்ணா அழைக்க வேண்டும் என்றால்
எங்கே அக்கிரமம் நடந்தாலும் எங்கே அதர்மம் நடந்தாலும் அங்கே சென்று காக்கக்கூடியவன் இந்த காவல் தெய்வ கருப்பசாமி அல்லவா?
உண்மை அண்ணா.
இன்று கண்ணமாபுரி எல்லையிலே கண்ணமாபுரி நாட்டு மக்கள் அனைவரும் ஆபத்து ஆபத்து என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இல்லையிலே உண்மை அண்ணா.
செல்ல வேண்டும், அது சீக்கிரமாக கண்ணமாபுரி எல்லைக்கு சென்று ஆபத்து அறிய வேண்டும் என்றால் இன்று வேட்டை ஆசை வந்துவிட்டது தம்பி.
செல்ல வேண்டும் அண்ணா. அறிய வேண்டும் என்றால் உண்மை அண்ணா. அண்ணா,
வேட்டையாடி கொண்டு காடு மலைகள் கடந்து புறப்பட வேண்டும்.
அப்படியே கட்டப்பண்ணா எப்படி புறப்பட வேண்டும் அண்ணா?
எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா? டேய், வேட்டைக்கு போவாமாடா சின்ன கருப்பா, வில்லம்பத எடுத்து வாடா தம்பி கருப்பு.
வெட்டைக்கு போவோமடா அண்ணா கருப்பா அண்ணா.
ஏ வில்லம்பு எடுத்து வரேன் அண்ணே கருப்பா.
வில்லம்
ஈட்டி வளையடிக சின்ன கருப்பு நீயும் எடுத்துமே ஓடி வாடா தம்பி கருப்பா.
இட்டி வாணிதான் நீங்கள் நகருப்பா, இழுத்துமே ஓடி வார தம்பி கருப்பா.
அட காட்ட கலக்க வேண்டும் சின்ன கருப்பு, கருணாய ஓட்ட வேண்டும் தம்பி கருப்பா.
ஏ செடிய கிளைக்க வேணும் அண்ணே கருப்பு, நம்ம சின்னாய ஓட்ட வேணும் அண்ணே கருப்பு.
ஆட காடு மலை கடந்து சின்ன கருப்பா, கண்ணமாபுரி போவ மாடா தம்பி கருப்பு. காட்டை கழிச்சு கருணாய முன்னவிட்டு, செடியை கலத்து சின்னாய முன்னவிட்டு, காடை கவிதாரிக்கெல்லாம் கண்ணி வைத்து புறப்பட வேண்டும் கண்ணமாபுரி எல்லைக்கு தம்பி.
உண்மை என்ன? உன்னை விட்டு கண்ணை வைத்து அப்படி அகட்டப்பண்ணா.
கடைக்குத்தான் கண்ணி வைப்பா சின்ன கருப்பா, கரையோர கொண்டு இருப்பா தம்பி கருப்பு.
ஏ கடைக்கு தான் கண்ணி வைப்போம் அண்ணே கருப்பா, நம்ம கரையோர ஒண்டி இருப்போம் அண்ணே கருப்பா.
கடைக்குதான் கண்ணி அண்ணா கருப்பா,
அட கடைக்குத்தான் கண்ணி வைப்பா சின்ன கருப்பு, கரையோர கொண்டு இருப்பா தம்பி கருப்பா.
கண்ணி வைப்போம் அண்ணா கருப்பா.
நம்ம கரையோர ஒண்டி இருப்போம் அண்ணே கருப்பா.
நம்ம உண்டி.
சிட்டுக்குத்தான் கண்ணி வைப்பா சின்ன கருப்பு, செடியோர கொண்டு இருப்பா தம்பி கருப்பா.
தான் கண்ணி வைப்போம் அண்ணே கருப்பு.
காடைக்கு சிட்டுக்கு கண்ணி வைத்து பிடித்து விட்டோம்.
உண்மை என்ன?
அதோ பார் ஓடுகிறது, மானாகப்பட்டது ஓடுகிறது தம்பி.
ஓடிக்கொண்டிருக்கிறதுண்ணா.
அதையும் பிடிக்க வேண்டும்.
அப்படி அகட்டமண்ணா.
மானுக்குத்தான் கண்ணி வைப்பா சின்ன கருப்பா, மலையோர வந்து இருப்பா தம்பி கருப்பு.
ஏ மானுக்கு தான் கண்ணி வைப்போம் அண்ணே கருப்பா, நம்ம மலையோர ஒண்டி இருப்போம் அண்ணே
மனக்குத்தான்
அட மானுக்குத்தான் கண்ணு வப்பா சின்ன கருப்பு, மலையோர வண்டி இருப்பா தம்பி கருப்பா.
அன்னைக்குத்தான் கண்ணி வைப்போம் அண்ணா கருப்பா, நம்ம மலை
நம்ம மலையோரம் ஒண்டிருப்போம் அண்ணன் கருப்பா.
முயலுக்குத்தான் கண்ணு வப்பா தம்பி கருப்பா, வேகமாக விரட்டி பிடிப்பா தம்பி கருப்பு. தம்பி வேட்டையாடிக்கொண்டே கண்ணமாபுரி எல்லைக்கு வந்து விட்டோம்.
அண்ணா வந்து விட்டோம் அண்ணா.
அதோ காமாசுர அரக்கன் எந்த வழிமார்க்கமாக சென்றாலும் இழுத்து வருவோம்.
சென்றாலும் அப்படியே ஆகட்டும் அண்ணா, புறப்படுவோம்.
புறப்படு.
ஏ தகிட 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 தகிட.
என்னது? யாரா சொன்ன?
அக்கனோட கருப்பசாமி சொல்றேன்.
யாரடா சொன்ன?
நான் உங்களை சொல்லுவேன்னா
யாரடா அந்த வேலை பார்க்க சொல்ற? யார் அந்த வேலை பார்க்க சொல்ற? அவன் வந்தான் அந்த வேலைக்கு, அவன் வந்தான் அந்த வேலைக்கு.
இங்க வாரியலா?
யாரடா வர்றது? யாரா வர்றது? ஓடுவீங்க. யார் வர்றது? யார் வர்றது? வாடா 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 வாடா.
வாரி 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 வாரி.
உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். என்ன உன் ஆசை என்னமோ கேளுடா.
என் ஆசை நான் கேட்டுக்கிறீங்க வாப்பா.
கேளு கேளு, என்ன கேளு? அட கேளுடா, கேளு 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 கேளு.
அட அடி என்ன புட்டா அமைக்கிற?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? என்னடா என்னடா சொன்ன?
ஐயோ,
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்னடா சொன்ன?
இங்க சொல்ற அளவுக்கு இங்க ஒண்ணும் இல்லடா.
ஏய், ரொம்ப நேரமா பசிக்குது நீ.
இது என்ன செவ்வாழை ரஸ்தாலியா?
ஏய், என்ன சொன்ன? இந்த வனத்துல கண்ணமாபுரி எல்லையில என்ன சூரன்?
வயசாசுரன் காம.
காமா என்னடா காம வெறி பிடித்தவன்.
ஆமா சாமி.
ஏண்டா டேய், இந்த கண்ணமாபுரி எல்லையில ஆண்களை கண்டா என்ன பண்ணுவ?
பெண்கள் கருப்பை சூடாடுவேன், மண்டைக்கு அடிப்பேன், ஆளை கண்டா எட்டி உதைப்பேன், எட்டி உதைப்பேன்.
ஆண்களை ஆலயத்தை கண்டா, கோயிலெல்லாம் கண்டா எட்டி உதப்ப. எதனால எதனால அப்படி செய்யற?
எதனால? நான் தான் சாமி, சிவனிடம் சாகாத வரம் பெற்றவன்.
நீதான் சாகாத வரத்தை பெற்று விட்டோம் என்று ஆணவத்தில் ஆடுகின்றாய்.
ஆமா.
ஏய், உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது.
ஏய், என்ன அழிய போறீங்களா?
ஆமா, உன்னை அழிப்பதற்காக அழகமலை 18ஆம் அடி பெரிய கருப்பசாமியும் கொல்லிமலை சின்ன கருப்பசாமியும் வந்திருக்கோம்.
எனக்கு சாவா? அரிய என்னை அழிக்க போறிய?
உசிர்மன் ஆதம் தான் ஓடி போயிரு.
எனக்கு யுத்தம் செய்ய ஆசை இல்லை.
என்னது?
உங்கள் விருப்பத்திற்காக நான் யுத்தத்துக்கு வருகிறேன்.
எப்படி யுத்தத்துக்கு?
எப்படி யுத்தத்துக்கு நடக்கட்டு பாப்பா, யாருக்கு அழிவுன்னு.
வாடா வாடா வாடா, டே கார்த்தி, வாடா யுத்தத்துக்கு வாடா, வாடா யுத்தத்துக்கு வாடா, வாடா வாடா யுத்தத்துக்கு வாடா, யுத்தத்துக்கு வாடா, யுத்தத்துக்கு வாடா,
இரு இரு, நெஞ்சு அடைக்குதுடா.
யுத்தத்துக்கு வரியா என்ன?
வாரி வாரி, வரங்க.
வரியா? வாடா வாடா, நீயா நானு பார்த்தல, வாடா, உனக்கு அழிவு நிச்சயம்.
நடக்கட்டு போ.
ஏய் டேய் தம்பி சின்ன கருப்பான், இந்த கண்ணமாபுரி எல்லையிலே அநியாய மட்டுழிய செய்த காமாசுர அரக்கன் அழிந்து விட்டான்.
அண்ணா அழுந்து விட்டான் அண்ணா.
இதுபோல எங்கெல்லாம் அக்கிரமம் நடக்கின்றதோ, எங்கெல்லாம் அநியாயம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும் அண்ணா.
அகில உலக மக்களுக்கு ஆபத்து என்றாலும் உடனே சென்று காக்கக்கூடியவன் இந்த கருப்பசாமி.
உண்மைக்கு அண்ணா.
எங்கெல்லாம் ஆபத்து நடக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று பாதுகாக்க வேண்டும் தம்பி.
உடனடியாக புறப்பட வேண்டும் அண்ணா.
இப்பொழுது இந்த ஊர் மந்தைக்கு வரவழைத்து இங்கு இருக்கக்கூடிய மக்களும் இந்த ஊர் மக்களும் அழகமலை 18ஆம் பெரிய கருப்பசாமி, கொல்லிமலை சின்ன கருப்பன் அருள் பெற்று செல்லும் இடமெல்லாம் நோய் நொடி இல்லாமல் பேரும்புகளோடு கைகால் சுகத்தோடு 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். இப்படி எல்லாரும் கைதட்டுக்கு பார்க்கலாம்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க
அழகமலை 18ஆம் கருப்பன், கொல்லிமலை கருப்பன் அருள் பெற்று நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழணும். கருப்பை என்றென்றைக்கு எல்லாத்துக்கும் பக்கத்துணையாக இருந்து பாதுகாக்க வேண்டும். தம்பி புறப்படுவோம்.
அண்ணா. புறப்படுவோம் அண்ணா.
இப்பொழுது நானும் அழகமலைக்கு நீயோ கொல்லிமலைக்கு செல்ல வேண்டும்.
அப்படியே கட்டும் அண்ணா,
வருகிற மக்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்க வேண்டும்.
அப்படியே கட்டும் அண்ணா.
புறப்படு போகலாம்.
புறப்படுவோம் அண்ணா.
வாராரையா வாராரு, நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரையா வாராரு, நம்ம கருப்பசாமி வாராரு.
வானத்துக்கு பூமிக்கு ஒரு வடிவம் தாங்கி வாராரு.
வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு வடிவம் தாங்கி வாராரு.
வீச்சருவா கையில ஏந்தி வேகமாக வாராரு.
வீச்சருவா கையில ஏந்தி வேகமாக வாராரு.
வீச்சருவா கையில ஏந்தி வேகமாக வாராரு. வீரபத்திரசாமி கூட விறுவிறுன்னு வாராரு. வீரபத்திரசாமி
வீரபத்ர சாமி கூட விறுவிறுன்னு வாராரு.
வாராரு யா வாராரு, கருப்பசாமி வாராரு.
வாராரையா வாராரு, நம்ம கருப்பசாமி வாராரு.
ஏய் காடு மலை மேடுகளை கடந்து நடந்து வாராரு. கண்ணு முள்ளையே உருட்டினாலு கருணை கொண்டு வாராரு. செவக்க செவக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வாராரு.
செவக்க செவக்க வெத்தலை ஓட்டு சிரிச்சுக்கிட்டே வாராரு.
செவக்க செவக்க வெத்தலை போட்டு சிரிச்சுக்கிட்டே வாராரு. சின்ன கருப்பு பெரிய கருப்பு சேர்ந்து எங்கே வாராரு. சின்ன கருப்பு
சின்ன கருப்பு பெரிய கருப்பு சேர்ந்து இங்கே வாராரு.
நல்லவ கெட்டவ எல்லாம் பார்த்து பழம் கொடுக்க போறாரு. நல்லவ கெட்டவ எல்லாம் பார்த்து பழம் நாட்டுல இருக்கும் மக்களை எல்லாம் பார்த்து போக வாராரு.
நல்லவ கெட்டவ எல்லாம் பழங்க எடுக்க போறாரு. நாட்டுல இருக்க மக்கள் எல்லாம் பார்த்து போக வாராரு.
தப்பு செஞ்ச யாருக்குமே ஜாமீன் கொடுக்க மாட்டாரு.
தப்பு செஞ்சா யாருக்குமே சாமி கொடுக்க மாட்டாரு.
தப்பு செஞ்ச யாருக்குமே ஜாமீன் கொடுக்க மாட்டாரு. நேர்மையாக இருப்பவனை கைவிடவே மாட்டாரு. நேர்மையாக
நேர்மையாக இருப்பவரை கைவிடவே மாட்டாரு.
வாராரு யா வாராரு கருப்பசாமி வாராரு. வாராரு யா வாராரு கருப்பசாமி வாராரு.
வாராரையா வராரு கருப்பசாமி வாராரு.